Welcome back to Movie Multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு பயோகிராஃபி படம் தான் பார்க்க போகிறோம். யாரோட பயோகிராஃபினா மெக்டானல்ஸோடைய பயோகிராஃபி தான் பார்க்க போகிறோம். மெக்டானல்ஸ்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். அது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் செயின். உலகம் முழுக்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரான்ச் இருக்கு. ஸோ அது எப்படி உருவானுச்சுன்னு தான் இந்த கதையில பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ் ஸ்டடி எஜுகேஷனல் வீடியோ மாதிரி இருக்கும். பிசினஸ் பீப்புளுக்கு, சுய தொழில் பண்ற ஆண்டர்பிரினருக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்குவீங்க. ஆக்சுவலாக மெக்டானல்ஸுங்கிறது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி தான். அது எப்படி அப்படி ஆனிச்சுங்கிறத இந்த கதையில பார்க்க போகிறோம். இந்த படம் ஃபுல்லாக யூடியூப்லேயே இருக்குது. இந்த எக்ஸ்பிளனேஷனை பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இந்த படத்துடைய பேர் த ஃபவுண்டர். இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். இப்போ காலம் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர். இவர் தான் ரே. ரே ஒரு மல்டி மிக்சருங்கிற ஒரு மிஷினை கஷ்டப்பட்டு விற்க பார்த்துட்டு இருக்காரு. இந்த மல்டி மிக்சரை பயன்படுத்தி உங்களால் மில்க் ஷேக்கை சீக்கிரமா உருவாக்கி கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். அதனால கஸ்டமரை வெயிட் பண்ண தேவையில்லை. நேரம் மிச்சமாகிறதுனால உங்களால் நிறைய மில்க் ஷேக்கை விற்க முடியும். அதனால உங்களுக்கு காசும் நிறைய வரும். நீங்க இப்படி சப்ளை அதிகப்படுத்தினா போதும், டிமாண்ட் தானா வரும். இப்படி ஒரு எனத்தா கோவி கோவி சொன்னாலும் யாரும் இதை வாங்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் இவரு சாப்பாடு ஆர்டர் பண்றாரு. ஆனா சாப்பாடு வரத்துக்கே இருபது நிமிஷம் ஆகுது. ஏன்னா அப்பெல்லாம் இந்த மாதிரி தான் ஸ்ட்ரைட்டா வெயிட்ரஸ் காருக்கே வந்து சாப்பாடு தருவாங்க. இதுல லேட் ஆகுறதும் இல்லாம கேட்ட சாப்பாடுக்கு பதிலாக வேற சாப்பாடு எடுத்துட்டு வந்து தந்துருவாங்க சில டைம். ரே தூங்குறதுக்கு முன்னாடி எப்பயும் டாக்டர் கிளாரன்ஸ்னு ஒருத்தருடைய the power of the பாசிட்டிவ்ங்கிற ஸ்பீச்சை கேட்டுட்டே தூங்குவார். விடாமுயற்சி விடாமுயற்சி தோக்கடிக்க எதாலேயும் முடியாது, திறமையால கூட முடியாது. ஏன்னா உலகத்துல பொதுவா திறமசாலியான தோத்தாங்கோலிங்க தான் இருக்காங்க. விடாமுயற்சியும் உறுதியும் எப்பயும் சக்தி வாய்ந்தது. நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலியமா நம்மளால நம்ம வாழ்க்கையை மாத்த முடியும். இந்த மாதிரிலாம் இவர் மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்டுட்டு இந்த மிக்சரை விற்க பாக்குறாரு. பட் அப்பயும் விற்க முடியல. ரே ஒரு சேல்ஸ் கம்பெனி வச்சிருக்காரு. அந்த கம்பெனி பேரு பிரின்ஸ் கேசல் சேல்ஸ். இதுக்கப்புறம் இவரு இவருடைய செக்ரட்டரி கால் பண்ணி என்னென்ன பில்லு வந்திருக்குன்னு கேக்குறாரு. அப்பதான் அவங்க சொல்றாங்க, ஆறு மிக்சரை யாரோ ஆர்டர் பண்ணிருக்காங்க. என்னடா இது அதிசயமா இருக்குது, நம்ம மிக்சர்லாம் யாரோ வாங்குறாங்களாட்டிருக்குன்னு சொல்லி யார் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி இவர் கேக்குறாரு. மெக்டானல்ஸுங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு அண்ணன் தம்பி தான் ஓனர். அண்ணன் பேரு மேக்கு, தம்பி பேரு டிக்கு. இவரு இந்த ஆர்டரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு அவங்களுக்கு கால் பண்றாரு. தம்பி டிக் அப்ப பேசுறாரு. டிக்கோ சாரி நாங்க தப்பா ஆர்டர் பண்ணிட்டோம்னு சொல்றாரு. அப்பயே நினைச்சேன், ஏன்னா ஆறு மிக்சரை வச்சு ஒரே சமயத்துல முப்பது மில்க் ஷேக்கை உருவாக்கலாம், அவ்வளோ கஸ்டமர் யாருக்கு இருக்கா? ஆனா டிக்கோ ஆறு வேணா எட்டு வேணும்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய கடை பிஸி, இப்ப கூட பிஸியா இருக்கு. இப்படியே ஒரு ஃபோனை வைக்கிறதுக்குள்ள இவங்க கடையுடைய அட்ரஸை வாங்கிக்கிறாரு. கலிஃபோர்னியா சான் பெர்னார்டினோங்கிற ஒரு இடத்துல தான் அந்த கடை இருக்கு. ரேவோ நேர்லயே போய் பாக்குறாரு. இதான் அந்த கடை. கடை செம்ம கூட்டமா இருக்கு. மக்கள்லாம் சாப்பாடை லைன்ல நின்று வாங்குறாங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க, லைன் சீக்கிரமா போயிடுன்னு சொல்றாங்க. ரேவோ ஹாம்பர்கரு, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, கொக்கோ கோலாலாம் ஆர்டர் பண்றாரு. ஆர்டர் பண்ணி முடிச்ச உடனே வந்துருச்சு சாப்பாடு. ரேகோ செம்ம ஆச்சரியமா இருக்குது. பிளேட்லாம் இல்லையான்னு கேட்டதுக்கு அப்படியே சாப்பிட்டு இந்த ரேப்பரை தூக்கி போட்டுருங்கன்னு சொல்றாங்க. இதை எங்க வச்சு சாப்பிடணும்னு கேட்டதுக்கு காரு, பார்க்கு இல்ல வீடு கூட எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க, எங்க வேணா சாப்பிடுங்க, உங்க இஷ்டம்னு சொல்றாங்க. மக்கள்லாம் ரசிச்சு சாப்பிட்றாங்க. ரே அவருடைய வாழ்க்கையில சாப்பிட்டதுல இதான் பெஸ்ட் ஹாம்பர்கர். அப்ப அண்ணன் மேக் மெக்டானல்ட் அங்க வராரு. நீங்க தானே என் தம்பிகிட்ட பேசுறது, வாங்க சுத்தி காட்டுறேன்னு சொல்லி உள்ள போய் சுத்தி காட்டுறாரு. இத்தா கிரில். இங்க ரெண்டு குக் இருப்பாங்க. அவங்க பீஃப் சமைப்பாங்க.
இந்த சமயத்தில் மற்றவங்களா பன்னு ரெடி பண்ணுவாங்க. ஒவ்வொரு பர்கர்லேயும் கொஞ்சம் கெச்சப்பு கொஞ்சம் மஸ்டர்ட் இருக்கும். கெச்சப்பு மஸ்டர்டை பன்னில் ஊற்றுறதுக்குன்னே பிரத்யேகமாக ஒரு டிவைஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டு பிக்கிள்ஸும் கொஞ்சம் வெங்காயமும் பன்னில் வைப்பாங்க. லாஸ்ட்டாக இதான் ஃபினிஷிங் ஸ்டேஷன். பர்கரை அசம்பிள் பண்ணி ரேப்பரில் இப்படி ரேப் பண்ணி இங்கே வச்சிருவாங்க. ஸோ இப்படி தான் கிரில்ல இருந்து கவுண்டருக்கு முப்பது செகண்ட்ஸில் பர்கர் ரெடியாகி வந்துடும். அப்போ தம்பி டிக்கு வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் அஞ்சு பர்சன்ட் ரொம்ப மொறுமொறுன்னு இருக்குன்னு சொல்கிறாரு. இல்லை இது நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லி எவ்வளோ நேரம் இதை வேக வைக்கணும், எவ்வளோ டெம்பரேச்சரில் வேக வைக்கணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உங்கள் அண்ணன் சொன்னது போல் இது நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லி ரே சொல்கிறாரு. ரே இதுக்கப்புறம் இவங்களை சாப்பிட்றதுக்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ தான் இவங்களுடைய கதையை கேட்க முடியும்னு இவங்களும் அவங்களுடைய கதையை சொல்கிறாங்க. சின்ன வயசுல இவங்க பொழப்பு தேடி ஹாலிவுட்டுக்கு வந்தாங்க. ஏன்னா அண்ணனுக்கு மூவி பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, தம்பிக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்கணும்னு ஆசை. அப்போதான் இவங்களுக்கு கொலம்பியா பிக்சர்ஸில் ட்ரக்கு ஓட்டுற வேலை கிடைச்சிச்சு. இதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு கொஞ்சம் காசு சேர்த்து இவங்க ஒரு சின்ன மூவி தேட்டர் ஒன்று ஆரம்பிச்சாங்க. பட் தப்பான டைமிங்கான செப்டம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் ஸ்டாக் மார்க்கெட்டு கிராஷ் ஆனிச்சு. டவுனில் அப்போ யார்கிட்டயுமே காசு இல்லை. ஆனால் ஒரு ஹாட் டாக் பீர் விற்கிற கடைக்காரருக்கு மட்டும் நல்லா காசு இருந்துச்சு. இதை பார்த்து இவங்களும் ஆர்கேடியாங்கிற ஒரு ஊரில் ஹாட் டாக் ஆரஞ்சு ஜூஸ் கடை ஆரம்பிச்சாங்க. ஆனால் வியாபாரம் மந்தமாக தான் போணுச்சு. ஏன்னா அந்த ஊரில் அவ்வளோக்கா ஆளுங்களே இல்லை. இதுக்கப்புறம் தான் இவங்க சான் பெர்னார்டினோங்கிற ஒரு டவுனுக்கு கடையை மாற்றலான்னு பிளான் பண்ணாங்க. பட் புது கடை ஆரம்பிக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட காசு இல்லை. தம்பி அப்பதான் ஒரு நல்ல யோசனை சொன்னாரு, இவங்க பழைய கடையை அப்படியே ஒரு ட்ரக்ல வச்சு இந்த ஊருக்கு எடுத்துட்டு வந்துடலான்னு. ஆனால் வழியில ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சு. ஸோ அது இடிக்கும் ஹைட்டு பத்தாம இதனால கடையுடைய தாப்பு தனியாக கழட்டி இதுக்கப்புறம் கடையை எடுத்துட்டு போனாங்க. இப்படி இங்கே வந்த வாட்டி மெனுல இருபத்தேழு ஐட்டம்ஸை வச்சு அழகான வேட்டர்ஸ்லாம் வேலைக்கு வச்சு டேரெக்டாக காருக்கே வந்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி செஞ்சாங்க. ஆரம்பத்தில் வியாபாரம் நல்லா தான் போணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அடி வாங்குனுச்சு. ஏன்னா அங்கே வரவங்க மோஸ்ட்டாக டீனேஜர்ஸ் வருவாங்க, நிறைய பேர் ரொமான்ஸ் பண்ண தான் அங்கே வருவாங்க, அவ்வளோக்கா யாரும் வரமாட்டாங்க. சாப்பாடு கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் டைம் ஆகுது. அதனால அதிக சாப்பாடை சப்ளை பண்ண முடியல. அதிக பேர் வேலைக்கு வைக்கலான்னு பார்த்தாலும் செலவு அதிகமாகும். இப்படி கொண்டு போகும்போது பிளேட்லாம் அப்பப்போ உடையும். அப்போதான் தம்பிக்கு ஒரு ஞான உதயம் பிறந்துச்சு. மெனுவை குறைச்சி எது அதிகமாக விற்று போதோ அதை மட்டும் ஐட்டத்தில் வச்சாங்க. எண்பத்தேழு சதவீதம் hamburgers, French fries, cool drinks தான் அதிகமாக விற்று போகுது. ஸோ இந்த மூணை மட்டும் விற்றாங்க. அந்த மூணையும் பிளேட்ஸில் தராமல் டிஸ்போசபிள் பேப்பர்ஸில் தந்தாங்க. கடையில் உள்ள சிகரெட் இருக்கிற மிஷினையும் எடுத்தாங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டாக இதை உருவாக்குனாங்க. ஆனால் இதுவும் எங்களுக்கு பத்தல, மற்றவங்களோட இவங்க தனிச்சிருக்கணும்னு பார்த்தாங்க. கடைசியாக சாப்பாடு ஆர்டரை முப்பது செகண்ட்ஸில் கொடுக்கணும்னு பார்த்தாங்க. இதுக்காக இவங்க நல்லா ஓடிட்டு இருந்த பிசினஸை சில மாசத்துக்கு நிறுத்தி வச்சு எல்லாத்தையும் மாற்றி அமைக்க பார்த்தாங்க. இதுக்காக கிச்சனுடைய டைமென்ஷனை ஒரு டென்னிஸ் கோர்ட்ல உறைஞ்சி எதை எதை எங்கெங்க வச்சா கரெக்டாக இருக்கும்னு பார்த்தாங்க. இவங்க வேலையாட்களையும் இங்கே கூட்டிட்டு வந்து சும்மா வேலை செய்யற மாதிரி நடிக்க சொல்றாங்க. அப்பதான் எதை எதை எங்க எங்க வச்சா கரெக்டாக இருக்கும்னு பார்க்க முடியும். இந்த மாதிரி டெமோ பார்த்து ரெண்டு முறை அழைச்சி ஆறு மணி நேரம் கஷ்டப்பட்டு கடைசியாக மூணாவது டிசைனை எஃபிஷியண்டாக எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. இந்த டிசைனை பில்டர் கிட்ட காமிச்சு இதே போலவே கிச்சனை உருவாக்கிடுறாங்க. ஸோ வேகமாக டெலிவரி பண்றதுக்கான சிஸ்டம் உருவாக்கிட்டாங்க. பட் ஆரம்பத்தில் இந்த சிஸ்டம் சொதப்பலா சொதப்பலா இருந்துச்சு. ஏன்னா கார்லயே உட்காந்து சாப்பிட்டு மக்கள் யாரும் காரை விட்டு இறங்கி வந்து ஆர்டர் பண்ணணும்னு விரும்பல. பத்தாதுக்கு சாப்பிட்ட இந்த பேப்பர் குப்பையை கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணல, அதுக்கும் யாரும் விரும்பல. ஆனால் அண்ணன் மனசை விடல. ஒரு கிராண்ட் ரீ ஓப்பனிங் கடைக்கு வச்சாரு. நிறைய ஷோஸ்லாம் வச்சு மக்களை அட்ராக்ட் பண்ண பார்த்தாரு. இந்த லைட்ஸ்லாம் பார்த்து மக்களும் நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு. இதனால இவங்க அடுத்த நாள் கடையை சாத்திட்டு திரும்ப கடையை பழைய ஃபார்மேட்லேயே மாத்தலாம்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து மூணு பர்கர் கேட்கறான். சரி பைபிள் ஆசையாக கேட்கறானேன்னு சொல்லி கடை சாத்தி இருந்தாலும் இவங்களே அவங்க கையால் சுட்டு பர்கர் தந்து காசு கூட வேணாம்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் இவங்க கடைக்கு வண்டி வண்டியா ஆளுங்க வந்தாங்க.
மக்களும் இந்த சிஸ்டம்க்கு அடாப்ட் ஆக ஆரம்பிச்சு இவங்க வியாபாரமும் பிச்சுக்கிட்டு போணுச்சு. இதான் இவங்களுடைய கதை. இந்த கதையை கேட்ட வாட்டி ரேக்கு ஒரு செம்ம யோசனை வருது. மெக்டொனால்ட்ஸ்க்கு பிரான்ச்சைஸை உருவாக்கலாம்னு சொல்றாரு. அதாவது எங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு நாடு முழுக்க நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்றாரு. ஆனா நாங்களும் பிரான்ச் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தோம், பட் இந்த யோசனை ஊத்திச்சுன்னு இவங்க சொல்றாங்க. அஞ்சு இடத்துல இது போல பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க. பட் குவாலிட்டி கண்ட்ரோல் தான் பிரச்சனையே. ஏன்னா ஒரு இடத்துல இருந்துகிட்டே எல்லா இடத்துலயும் உங்க கடையுடைய ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண முடியாது. அண்ணனுக்கு டயபெட்டிஸ் வேற இருக்கு. ஸோ இதுக்காக வேலை செஞ்சு அவர் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆனாரு. பேசாம சூப்பர்வைசர் வேலைக்கு வைக்க வேண்டியதானே, வச்சோம், பட் அவ்வளோக்கா வேலைக்கு ஆகல அப்படின்னு அவனை மாத்திட்டு நல்லா வேலை செய்யற ஒருத்தனா சூப்பர்வைசராக போடணும். அஞ்சு இடத்த அரைகுறையாக பார்த்துக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் இந்த ஒரு இடத்த சிறப்பாக பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறோம்னு இவங்க சொல்கிறாங்க. உங்கள் கனவு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்கணும்னு கான்செப்ட் ஆர்ட் கூட இங்கே ஒன்று வச்சிருக்காங்க. இது என்ன வளையம்? அதை நான் அதை கோல்டன் ஆர்ச்சஸ்ன்னு கூப்பிடுறேன், தங்க வளையங்கள். தம்பியுடைய ஐடியா தான் இது. இந்த மாதிரி நீங்கள் உருவாக்கியிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு ஒன்றே ஒன்று ஃபீனிக்ஸில் உருவாக்கியிருக்கோன்னு சொல்கிறாங்க. ரேவோ ஃபீனிக்ஸ்க்கே ட்ராவல் பண்ணி நேர்லேயே போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்குறாரு. தங்க வளைவுகள் சூப்பராக இருக்குது. ரே இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அவருடைய ஒய்ஃப் கிட்ட அவர் பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இது போல நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டை என் வாழ்நாளே பார்த்தது இல்லைன்னு சொல்லி இதை ஸ்பீடி சிஸ்டம்னு கூப்பிடுறாங்க. பேருக்கு ஏற்றது போல ரொம்ப வேகமானது இது. ஹென்ரி ஃபோர்டு போல இது ஒரு புரட்சிகரமானதா மாறப்போகுது. இது போல தான் நீங்க வேக்ஸ் கப்பு, ஃபோல்டு நூக்கு, மல்டி மிக்சர்லாம் விற்க பார்த்தீங்க, அதே போலவே திரும்ப ஆரம்பிச்சிட்டீங்களான்னு ஒய்ஃப் கேட்கறாங்க. வேக்ஸ் கப்புனா மெழுகுவர்த்தி வைக்கிற கப்பு, ஃபோல்டு நூக்குனா டேபிளுக்கு பதிலாக ஒரு கட்டை மாதிரி செவுத்துல அட்டாச் பண்ணி அதை ஃபோல்டு பண்ணி டேபிளாக பயன்படுத்துறது. ஒய்ஃப்கோ இவர் கூட நிம்மதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும், அதான் வேணும், உங்களுக்கு போதுங்கிற எண்ணமே வராதான்னு கேட்டதுக்கு எப்பயும் வராதுன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் இவர் திரும்ப மல்டி மிக்சரை விற்க பாக்குறாரு. பட் இது விற்கவே மாட்டேங்குது. அப்பதான் இவருக்கு ஒரு யோசனை வந்து அந்த அண்ணன் தம்பி கிட்ட உங்க நாட்டுக்காக இதை செய்யுங்கன்னு சொல்றாரு. நிறைய சின்ன சின்ன டவுன்ஸ்க்குலாம் நான் போயிருக்கேன். எல்லா இடத்துலயுமே ரெண்டு விஷயம் காமன். ஒன்னு கோர்ட் ஹவுஸ், இன்னொன்னு சர்ச். கோர்ட் ஹவுஸுக்கு மேல கொடி பறக்கும், சர்ச்சுக்கு மேல சிலுவை இருக்கும். இதுக்கும் உங்க ரெஸ்டாரண்ட்ல உள்ள வளைவுகளுக்கும் நிறைய விஷயம் ஒத்து போகுது. இந்த எல்லா இடத்துலயும் மக்கள் ஒன்னா ஒரு ஃபேமிலியா வந்து ஒரு கம்யூனிட்டியா செயல்படுறாங்க. ஸோ யோசிச்சு பார்த்தா மெக்டானல்ட்ஸ் தான் அமெரிக்காவுடைய புது சர்ச்சா அமைய போகுது. மக்களுடைய ஆன்மாக்களுக்கு நம்ம விருந்தளிக்கிறோம். ஆனா சண்டே மட்டும் ஓப்பன் இல்லை, வாரத்தில் ஏழு நாள் நம்ம ஓப்பன். ஸோ கொடி சிலுவை போல தான் இந்த தங்க வளைவுகளும். இதுக்கப்புறம் அண்ணனும் தம்பியை கன்வின்ஸ் பண்ணி ரே கிட்ட ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்ணிடுறாங்க இந்த பிசினஸை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு. ரேவோ இனிமே நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. மொதல் விஷயம் பேங்க்ல இருந்து லோன் வாங்கணும். இதுக்காக ரே ஒரு ப்ரௌச்சர் உருவாக்கி அந்த ப்ரௌச்சர்ல ரெஸ்டாரண்ட் எப்படி உருவாக்கணுங்கிறதுக்கான ப்ளூ பிரிண்ட்லாம் வச்சிருக்காரு. அதை பேங்க்காரங்க கிட்ட காட்டுறாரு. ஆனா இவர் ஏற்கனவே இங்க வந்திருக்காரு, ஃபோல்டு நோக்கு பிசினஸ்க்காக லோன் வாங்குறதுக்கு வந்திருக்காரு. அதை இவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி இவரை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்து இன்னொருத்தர்கிட்ட போனா அவரும் ஆமா நீங்க தானே பேப்பர் கப்பு விற்கிறதுக்காக லோன் வாங்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவரும் கண்டுபிடிச்சிடுறாரு. அது எப்பயோ, ஆனா இது எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி ரே கன்வின்ஸ் பண்ணுவோம். ஓகே பேசாம என் கொலிகை போய் பாருங்கன்னு சொல்லி இவருடைய கொலிக்கிட்ட ரேவ் அனுப்புறாரு. அந்த கொலிகோ வீடு மேல லோன் தரவரு. ஸோ ரேவோ அவருடைய வீட்டை கேரண்டியா வச்சு லோன் வாங்கிடுறாரு. ஆனா இதுக்கப்புறம் அண்ணன் தம்பி ரெஸ்டாரண்ட் எப்படி உருவாக்கணுங்கிறதுக்கான ப்ளூ பிரிண்ட் அப்ரூவ் பண்றதுக்கே ரொம்ப லேட் பண்றாங்க. ஏன்னா இவங்களுடைய ஆர்கிடெக்ட் இதை பார்த்த வாட்டி தான் இவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க பார்த்து பார்த்து ஸ்லோவாக தான் செய்றாங்க.
ரே இதனால காண்டாயி டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாரு. இதுக்கப்புறம் இவங்க ரெஸ்டாரண்ட் வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுடைய மெனு போர்டில் கொக்கோ கோலாவை விளம்பரம் பண்ணுறதுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடச்சிருக்குது இவங்களுக்கு. நான் அண்ணன் தம்பி கொக்கோ கோலா ஸ்பான்சர்ஷிப்புக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. மெக்டானல்ட்ஸுங்கிறது ஒரு குடும்பம், அது ஒன்றும் வியாபாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரேவு எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஆனால் எங்கள் ரெஸ்டாரண்ட் மெனுல விளம்பரம் வருது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. எல்லா ரெஸ்டாரண்ட் தான் இது பண்ணுறாங்க, சகஜம்னு சொன்னதுக்கு எங்களுக்கு இது பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இதனால மறுபடியும் ஒரு காண்டாயி ஃபோனை டக்குன்னு வச்சிடுறாரு. இந்த மாதிரி மண்டக்கணம் பிடிச்சோம் நமக்கு தேவையா? குறைக்கிற நாய் கிடைக்காது, கவலைப்படாது. கடைசியாக இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட்டை உருவாக்கி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடுறாங்க. பர்கரில் என்னென்ன வைக்கணும்னு ரே எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுறாரு. அப்போ டேர்னர்னு ஒருத்தன் பீஃப் சூப்பராக சொல்கிறான், அவனை ரே பாராட்டுறாரு. இவருடைய ஒய்ஃபோ இன்னும் கோவமாக தான் இருக்காங்க, எங்கேயுமே இவங்களை வெளியே கூட்டிகிட்டு போகவே மாட்டேங்கிறாருன்னு சொல்லி. ஸோ ரேவும் நாளைக்கு வெளியே போகலான்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போறாரு. அப்போ இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னப்பா பண்ணுறேன்னு கேட்டால் ரீசெண்டாக ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, அது ரெஸ்டாரண்ட்னு சொல்றாரு. ஆனால் அது கேட்டு எல்லாம் சிரிச்சு கலாய்க்கிறாங்க, மறுபடியும் இந்த மாதிரி கிளம்பிட்டியான்னு. இல்லை இவர் சொல்றது கேளுங்கன்னு ரேவுடைய ஒய்ஃபை சப்போர்ட் பண்றாங்க. ரேவு இத்தா சான்ஸ்னு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹோட்டலில் உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் இதை பத்தி சொல்றாரு. இவங்களாம் கோல்ஃப் ஆட வருவாங்க, ஸோ அங்கேயும் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. இவங்களாம் ஏற்கனவே பணக்காரங்க தான். ஸோ இவங்க உதவி மூலியமா இந்த இடத்துல ஒரு கடையை ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த கடையில மெக்டானல்ட்ஸுடைய ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க, இஷ்டப்படி எல்லாத்தையும் விற்கிறாங்க, பர்கரையும் இவங்க இஷ்டப்படி தான் உருவாக்குறாங்க. அதனால இவரு இந்த பர்கர் எடுத்துட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயே போய் இது மெக்டானல்ட்ஸ் பர்கரே இல்ல, கறி சரியா வேகல, மூணு பிக்கிள்ஸுக்கு பதிலாக ரெண்டு பிக்கிள்ஸ் போட்டிருக்காங்க, அப்புறம் முட்டைகோஸ் தொழிலாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாரு. எதுக்கு பர்கரை மட்டும் விற்காம ஃப்ரைடு சிக்கன் போன்ற மத்ததெல்லாம் விற்கிறீங்க, அதுக்கெல்லாம் வேற இடம் இருக்குன்னு சொன்னா இவங்களாம் சரியா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது நாங்களாம் என்ன வேலை செய்வா ஒத்துக்கிட்டோம், நாங்க ரிட்டையர் ஆயிட்டோம், இன்வெஸ்ட் பண்ண சொன்னேன், ஸோ இன்வெஸ்ட் பண்ணோம் அவ்வளோதான் சொல்லி தனாவட்டா சொல்றாங்க. கோல்ஃப் மெம்பர்ஷிப்பே கேன்சல் பண்றேன்னு சொல்லிருக்காரு. அப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு வேணாம், நமக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸை நம்ம உருவாக்கிக்கலாம்னு சொல்லிருக்காரு ஒய்ஃப் கிட்ட. ரே கோவப்படுறதும் நியாயம் தான். ஏன்னா பர்கர் கூடயே மற்ற விஷயங்களையும் வித்ததுனால பர்கர் செய்யறதுக்கு லேட் ஆகுது. ஸோ கஸ்டமர்லாம் காண்டாயி அவங்க ஆர்டரை கேன்சல் பண்றாங்க. ஒரு பக்கம் ரேவுடைய ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து பைபிளை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி செக்ரட்டரி கிட்ட தொல்லை பண்ணிருக்காரு. இந்த பைபிளை விற்க வந்தவர் ஆக்சுவலாக ஒரு ஜியோ. ஸோ சம்பாதிக்கிறதுக்கு வேற வழி இல்லாமல் பைபிளை வித்துட்டு இருக்காரு. ரேக்கு இவருடைய டிட்டர்மினேஷன் பிடிச்சி போய் புதுசாக ஆரம்பிச்ச ஒரு பிரான்ச்சில் இவருக்கும் இவருடைய ஒய்ஃபுக்கும் வேலை கொடுத்துட்றாரு. இவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு சின்சியராக வேலை செய்கிறாங்க. ஹஸ்பண்ட் உள்ள பாத்துக்கிறாரு, ஒய்ஃப் வெளியே உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் லாலிபாப் தராங்க. பரவாயில்ல இந்த ஐடியாவும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரேவு இதுக்கப்புறம் கஷ்டப்படுற ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வேலை தராரு. சில பேர்லாம் ஷிஃப்ட் ஷிஃப்டாக நிறைய வேலை பார்த்து கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ வேலை நீங்கள் பார்க்க தேவையில்ல, சாப்பாடு சேவ் பண்ணவே போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வேலைக்கு எடுத்துக்கிறாரு. மெக்டொனால்ட்ஸ் ஒரு குடும்பம், நாம் ஒரு பெரிய ஃபேமிலி, உழைக்கிறவங்களுக்கான இடம் இது. தங்கம் மாதிரி விலை மதிப்பான விஷயத்தை தான் அவங்களுக்கு தரேன், ஹத்தா வாய்ப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் கவர் பண்றாரு. ஸோ குடும்ப குடும்பமா மெக்டொனால்ட்ஸுக்கு வேலை செய்ய வராங்க. குடும்பமா வேலை செய்யறதுனால வேலையை நல்லா பாத்துக்கிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல மெக்டானல்ட்ஸுக்கு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடுறாரு. ஒரு கடத்துல ரே ஆரம்பிச்ச மொத கடையை மெக்டானல்ட்ஸோடைய நம்பர் ஒன் கடைன்னு அவர் கூப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. இதனால அண்ணன் தம்பிங்களாம் இன்னும் இவன் என்ன எல்லைக்கு தான் போவான்னு பேசிக்கிறாங்க. இப்படி ரே பிஸியான ஆளா மாறிட்டாரு. ஆனா யாருக்குமே அந்த அண்ணன் தம்பி தான் முத முதல்ல இந்த மெக்டானல்ட்ஸ் ஆரம்பிச்சாங்கிறது தெரியாது. ரே தான் முத முதல்ல மெக்டானல்ட்ஸ் ஆரம்பிச்சாரு, எல்லாத்துக்கும் இவர் தான் ஓனர்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். டேர்னர்னு ஒருத்தன் பீஃப் நல்லா சுட்டால அவனே ரே அவருடைய அசோசியேட்டிவா மாத்திக்கிட்டாரு. இப்போ இவங்க ஒரு ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இன்னும் மெக்டானல்ட்ஸை வேற வேற இடத்துல பிரான்ச் எல்லாம் போட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக. இந்த ஹோட்டல்காரருக்கு ஃபுட் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஸோ சரியான ஆள்கிட்ட தான் வந்திருக்கீங்கன்னு சொல்றாரு இவர். அப்போ ஒருத்தவங்க அங்க சூப்பரா பியானோ வாசிக்கிறாங்க. இவங்க தான் இந்த ஹோட்டல்காரருடைய ஒய்ஃப், இவங்க பேரு ஜோன். அம்மா நீங்க எந்த வருஷம் முத முதல்ல மெக்டானல்ட்ஸ் ஆரம்பிச்சீங்கன்னு ஜோன் கேட்டதுக்கு இவர் அந்த அண்ணன் தம்பி பத்தி மறைச்சு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல நான் முத முதல்ல ஆரம்பிச்சேன்னு சொல்லி போய் சொல்றாரு. இப்போதான் செக்ரட்டரி ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்றாங்க. என்னன்னா புது பிரான்ச் ஆரம்பிக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட காசு இல்லை. ஏன்னா வர லாபம்லாம் ஆள் சம்பளம் செலவுன்னு போயிடுது. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட பங்கா அந்த அண்ணன் தம்பிக்கு லாபமா தரணும். என்னால் ரே ஸ்ட்ரைட்டா அந்த அண்ணன் தம்பிக்கே கால் பண்ணி உங்க லாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, டீல்லாம் மாத்துங்க, ஏன்னா எனக்கு மெயின்டைன் பண்ண காசு பத்த மாட்டேங்குது, எனக்கு கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா இப்ப இருக்கிற பிரான்ச்சை விட டபுள் மடங்கு உருவாக்குவேன்னு சொல்றாரு. முக்கியமான இடங்களான பென்சில்வேனியா, நியூயார்க், டெக்ஸாஸ் எல்லாம் நம்ம என்ன பிரான்ச் ஆரம்பிக்கல, ஸோ உங்க லாபத்தை கம்மி பண்ணுங்கன்னு சொன்னா இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆரம்பத்தில் போட்டால் அதே டீல் அப்படியே தான் இருக்கும்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால ரேக மறுபடியும் கோவம் வந்து போனை டக்குன்னு வச்சிடறாரு. தம்பிக்கு இதனால கோவம் ஆயிருச்சு. அண்ணன் தான் இவரை சமாதானப்படுத்த பாக்குறாரு. இப்போ கோழி பண்ணைக்குள்ள ஓனாய் விட்ட கதை ஆயிருச்சு. அவங்க கூட கான்ட்ராக்டர் சைன் பண்ணிருக்கவே கூடாது, என் கட் ஃபீலிங்கை நான் நம்பி இருக்கணும். ரேகோ லோன் கூட கட்ட முடியாத அளவுக்கு காசு கம்மியா இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டேர்னர் ஒரு சூப்பர் ஐடியா சொல்றான். என் அப்பா ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் வச்சிருந்தாரு. ஐஸ்கிரீமை சேகரிக்கிற ஃப்ரிட்ஜுடைய கரண்ட் செலவு தான் ரொம்ப அதிகமாக வந்து நஷ்டமானுச்சுன்னு சொல்றான். இவங்களும் மில்க் ஷேக்ல ஐஸ்கிரீமை கலக்கிறதுக்காக தனியாக ஐஸ்கிரீம்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த கரண்ட் செலவை எப்படியாச்சும் குறைச்சாகணும். லோன் கட்டாதனால வீட்டுக்கே கால் பண்ணிட்டாங்க. ஸோ ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருச்சு இவர் வீட்டை வச்சு தான் லோன் வாங்கியிருக்காருன்னு. இதனால் ரே கோவமா போய் எதுக்கு வீட்டுக்கெல்லாம் கால் பண்ணீங்கன்னு கேட்டா, உங்களுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணா நீங்க அட்டன் பண்ணல, அதனால தான் வீட்டுக்கு கால் பண்ணோம், யாருக்கு கால் பண்ணுங்கிறத உங்களால சொல்ல முடியாது, இன்னும் மூணு மாசம் நீங்க பேமெண்ட் தரணும்னு சொல்றாங்க. அப்பதான் ஜோன் ஒரு சூப்பர் ஐடியா சொல்றாங்க கரண்ட் செலவை குறைக்கிறதுக்காக. இந்த ஐடியா மூலியமா எல்லா மெக்டொனால்ட்ஸ் பிரான்ச்ல உள்ள கரண்ட் செலவையும் குறைக்கலாம், அது மட்டும் இல்லாம மில்க் ஷேக் பண்ற வேகத்தையும் அதிகப்படுத்தலாம்னு சொல்றாங்க. என்ன யோசனைனா, இன்ஸ்டா மிக்ஸ்னு ஒரு பவுடர்டு மில்க் ஷேக் இருக்கு, இது தண்ணியில கலந்தாவே போதும், டேரக்டா மில்க் ஷேக் உருவாயிடும். ஸோ ஐஸ்கிரீம்லாம் தனியாக ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே நிறைய ஃபிளேவர்ல வருது. வெண்ணிலாவா சாக்லேட்டான்னு கேட்கவோ இவரு வெண்ணிலான்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் இதை கட் பண்ணி தண்ணியில கலந்து கொடுக்குறாங்க. இவரு இதை குடிச்சு பார்த்துட்டு ஒரிஜினல் வெண்ணிலா மில்க் ஷேக் போலவே அச்சசல் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்றாரு. இவருக்கு இந்த யோசனை ஓகே தான், ஆனா இருந்தாலும் யோசிச்சு சொல்றேன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அண்ணன் தம்பி கிட்ட கேட்டுத்தானே சொல்ல முடியும். ஆனா எப்பயும் போல இதுக்கு தம்பி ஒத்துக்கவே இல்லை. மில்க் ஷேக்ல மில்க் இல்லாம அது எப்படி மில்க் ஷேக் ஆகும்னு கேட்கறாரு. டேஸ்ட் அதே போல தான் இருக்குது, நானே குடிச்சு பார்த்தேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னதுக்கு மில்க் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் மில்க் ஷேக், மில்க் இல்லாம அது வேறன்னு சொல்லிட்டு இப்ப இவரு போனை டக்குன்னு வச்சிடறாரு. எப்படியோ இந்த தடவை நாம எவனை அடக்கியாச்சுன்னு சொல்லி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ரேவோ பேமெண்ட் கொடுக்குற டைமை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்றாரு. இல்ல முடியாது, ஒன்னு வீட்டோட மதிப்பு அதிகப்படுத்துங்க, இல்ல லோனை கட்டுங்க, வேற வழி இல்லைன்னு சொல்றாங்க. பிசினஸ் வளர்ந்துட்டு தான் போகுது, பிசினஸ் லோன் கொடுங்கன்னு கேட்டா பிசினஸ் உங்களுக்கு சொந்தம்னா மட்டும் தான் உங்களால பிசினஸ் லோன் எடுக்க முடியும்னு சொல்றாங்க. பிசினஸ் எனக்கு சொந்தம் இல்ல, இருந்தாலும் இந்த வளர்ச்சிக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொன்னாலும் சொத்து இல்லாம லோன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படி இவங்க பேசுறதெல்லாம் ஒருத்தன் ஒட்டு கேட்டு அவன் அவனுடைய கார்டை தரான். இவன் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியுடைய வைஸ் பிரசிடென்ட். உங்க கடைக்கு நான் வாரம் ரெண்டு முறை வந்து சாப்பிடுவேன், கூட்டம் அலமோதோ இருந்தாலும் உங்களுக்கு லாபம் எதுவும் வரலைன்னா ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்றான். இப்படி இப்போ விலாவாரியா சொன்ன தான் எனக்கு புரியுது காசெல்லாம் இப்படி தனித்தனியாக ஆளாளுக்கு பிரிஞ்சு போகுதுன்னு. ஆக்சுவலாக யார் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க தான் அவங்க கடையை எங்கே கட்டணுங்கிறத முடிவெடுப்பாங்க. ஸோ அவங்க சொல்ற நிலத்தை இருபது வருஷத்துக்கு லீஸ் எடுத்து அங்கே கட்டுவாங்க. ஸோ எல்லா வேலையும் செய்யறது ரே, ஆனால் யார் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் லாபம்லாம் போற மாதிரி இருக்கு. இதை கேட்டு இவன் இனிமேல் நீங்க பர்கர் பிசினஸ் இல்லை ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்கு வந்துட்டீங்கன்னு சொல்றான். கடை என்னதான் அவங்களுக்கு சொந்தமா இருந்தாலும் கடை உள்ள நிலம் உங்களுக்கு சொந்தமா இருந்தா, ஏன்னா நீங்க தான் லீஸுக்கு எடுத்தது.
கான்ட்ராக்ட் படி இந்த நிலத்தை நீங்க யாருக்கு வேணாலும் லீஸ் கொடுக்கலாம், அதுக்கு உங்களுக்கு முழு பர்மிஷன் இருக்கு. ஸோ இது எப்படி பார்த்தா நீங்க நிலத்தை நிறைய வாங்கி போடுங்க, நிலம் தான் உங்களுக்கு காசு தரும். நிலத்தை கட்டுப்படுத்துறது மூலியமா அந்த நிலம் மேல உள்ள கடைகளையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். உங்க ஸ்டாண்டர்டுக்கு உங்க குவாலிட்டி ஸ்டாண்டர்டுக்கு யாராச்சும் ஒத்துக்கலைன்னா அவங்க நிலம் உள்ள கடையுடைய லீஸை கேன்சல் பண்ணிருங்க. இது மூலியமா நீங்க அந்த அண்ணன் தம்பியும் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி சூப்பர் யோசனை தந்துடுறான். ரேவ் இதுக்கப்புறம் நிறைய நிலத்தை லாங் டைம்ல லீஸுக்கு எடுத்து பிரான்சைஸ் ரியாலிட்டி கார்பரேஷன் ஒரு புது கம்பெனியை ஃபார்ம் பண்றாரு. இப்படி லீஸுக்கு எடுத்த நிலத்து மேல இன்வெஸ்டர்ஸை வர வச்சு இன்னும் நிறைய கடையில உருவாக்குறாரு. இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கடை சொந்தமா இருந்தாலும் இவர் லீஸுக்கு எடுத்த நிலத்து மேல தான் கடை இருக்குது. ஸோ கடையுடைய கட்டுப்பாடு இவர்கிட்ட தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி முடிச்ச வாட்டி கடைசியா தான் இந்த அண்ணன் தம்பிக்கு லெட்டர் அனுப்புறாரு. பிரான்சைஸ் ரியாலிட்டி கார்பரேஷன் ஒரு புது ரியல் எஸ்டேட் கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கு நான் பிரசிடென்ட் சிஇஓ ஆயிட்டேன், இனிமே எல்லா டீலிங்கும் இந்த கம்பெனி மூலியமா தான் நான் டீல் பண்ணுவேன்னு சொல்லி. இதனால தம்பி ரே கிட்ட எங்க பர்மிஷன் இல்லாம எப்படி செஞ்ச, ஏதாச்சும் புதுசா செய்யணும்னா எங்க அனுமதி கேட்டு தானே உன்னால செய்ய முடியும் கான்ட்ராக்ட் படின்னு சொல்றாரு. இல்ல இது உங்க கம்பெனிக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை, இது நான் ஆரம்பிச்ச தனி கம்பெனி மாதிரி, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள மட்டும் தான் உங்களால கட்டுப்படுத்த முடியும், அதுக்கு மேல கீழே உங்களுக்கு உரிமை இல்லைன்னு இவர் சொல்றாரு. இப்பதான் இவங்களுக்கு புரியுது ரே அந்த நிலத்தெல்லாம் வாங்கிட்டாரு, ஸோ நிலத்து மேல உள்ள ரெஸ்டாரண்ட் இது மூலியமா கட்டுப்படுத்துறாருன்னு. இப்ப கண்ட்ரோல் வந்ததுனால ரே அந்த பவுடர் மில்க் ஷேக் ஐடியாவையும் செயல்படுத்திடுறாரு. பத்தாதுக்கு ரேவோ ஜோனு வேற அடிக்கடி ரகசியமா பேசிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ரகசிய அஃபைர் போயிட்டு இருக்கு. இதை இவருடைய ஒய்ஃபும் கண்டுபிடிச்சிடுறாங்க. தம்பி அப்ப கால் பண்ணி ஒரு கடையை பாத்துக்கிறவரு நிறைய மில்க் ஷேக் பவுடர்லாம் அங்க வந்திருக்குன்னு சொல்றாருன்னு கேட்டதுக்கு, அங்க மட்டும் இல்ல உங்க கடையை தவிர எல்லா கடைக்கும் நான் பவுடர் அமைச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு தனாவட்டா சொல்றாரு. நீ எல்லை மீறி எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற, கான்ட்ராக்ட் நமக்குள்ள இருக்க மறந்துட்டியான்னு கேட்டதுக்கு கான்ட்ராக்ட் மனசு போலதான் மனசு உடைக்கப்படும்னு சொல்றாரு. அப்ப இவருடைய ஒய்ஃப் டிவோர்ஸ் கேட்டு வீடு காரு இன்சூரன்ஸ் கொடுக்க சொல்லி கேட்கறாங்க. ஓகே அவ கேட்கறத கொடுத்துடலாம்னு இவரு சொல்றாரு. கம்பெனில எதுவும் பங்கு தரவானாமான்னு கேட்டதுக்கு நான் செத்தால சாவனை தவிர மெக்டானல்ஸ் உடைய ஸ்டாக்குடைய ஒரு ஷேர் கூட நான் அவளுக்கு தரமாட்டேன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் அந்த அண்ணன் தம்பிக்கே ஒரு பவுடர் அமைச்சு இது ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் புதுசா வந்திருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கலாய்க்கிறாரு. இந்த நோட்டீஸ்ல த மெக்டானல்ட்ஸ் கார்பரேஷன் போட்டிருக்கு. அவருடைய ரியல் எஸ்டேட் கம்பெனி பேரையே இப்படி மாத்திட்டாரு. இது சம்பந்தமா தம்பி கால் பண்ணி பேசினா அண்ணனே கோவமாய் புடுங்கி இது ஒன்று உன் கம்பெனி இல்ல ரே, அந்த ஸ்பீடி சிஸ்டம் நாங்க தான் உருவாக்கணும்னு சொல்றாரு. நீ ஒரு அட்டை, ப்ரொஃபஷனல் அட்டை, நீ என்னத்தை உருவாக்குன? ஜெயிக்கிறதுக்கான கான்செப்டை உருவாக்கணும். நீங்க குண்டு சட்டியில குதிரை ஓட்டுனீங்க, நான் தான் எதிர்காலத்தை காமிச்சேன். பிசினஸ்ங்கிறது ஒரு போர், இங்க நாய் நாயை சாப்பிடும், எலி எலியை சாப்பிடும். உன் மேல கேஸை போட சீவ் பண்ணுவேன்னு சொன்னதுக்கு கேஸ் போட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, பட் கேஸ் நடத்துற அளவுக்கு உங்ககிட்ட காசு இல்லை. நான் பதினேழு ஸ்டேட்ல உள்ள ஏகப்பட்ட நிலங்களுக்கு சொந்தக்காரன், ஆனா நீங்க இங்க ஒரு பாலைவனத்துல இருக்கீங்க, நான் நேஷனல் நீங்க லோக்கல். இதெல்லாம் கேட்டு அண்ணன் டென்ஷன் ஆகி மயங்கிடுறாரு. மாத்திரை கரெக்டா எடுத்துக்கிட்டு வாக்கிங்லாம் போனீங்களான்னு டாக்டர் கேட்டதுக்கு போனேன்னு சொல்றாரு. ஸ்ட்ரெஸ் ஏதாச்சும் ரீசெண்டாக இருக்குதான்னு கேட்டதுக்கு தம்பி சிரிக்கிறாரு. பதினெட்டு மாசத்துக்கு முன்னாடி உங்க கிட்னி ஃபங்க்ஷன் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ ஐம்பது பர்சன்ட் தான் இருக்கு. இதுக்கு கீழே போனால் கிட்னி ஃபெயில் ஆயிடும்னு சொல்லிட்டு டாக்டர் வார்ன் பண்ணிட்டு போறாரு. ரே அப்போ பூக்கள்லாம் கொண்டு வந்து ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்து நீங்க சரியான வாட்டி இதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு போறாரு. கடைசியாக இவங்களே முடிவெடுத்து டூ பாயிண்ட் செவன் மில்லியன் வேணும் எங்களுக்கு, டேக்ஸ் எல்லாம் போய் ஆளுக்கு ஒரு மில்லியன் கிடைக்கும், அப்புறம் கம்பெனி லாபத்தில் ஒரு பர்சன்ட் வேணும்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க நடத்திட்டு இருக்க கடை அவங்களுக்கே முழுசா சொந்தமாகணும், ஏன்னா அப்பதான் அவங்களுடைய லாங் டைம் எம்ப்ளாயிஸுக்கு அந்த கடையை கிஃப்டா கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ரேவு இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாரு. ஆனால் அந்த ஒரு பர்சன்ட் லாபம் கேட்டாங்களா, அதை ஹேண்ட் ஷேக் பேசிஸில் தான் வச்சுக்கணும்னு சொல்றாரு. அதாவது எழுதி கொடுக்காம வெறும் பேச்சுவார்த்தை அடிப்படையில் நம்பிக்கை தர மாதிரி. ஏன்னா எழுதி கொடுத்தா என் இன்வெஸ்டர்ஸ் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்றாரு. இவங்களும் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு சைன் பண்ணி ஆளுக்கு ஒரு மில்லியன் செக் வாங்கிக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அன்னைக்கு நான் எங்க கடையை சுத்தி காட்டும் போது நீ எங்க கடை ஐடியாவை ஆட்டி போட்டு நீ தனியாக கடை ஆரம்பிச்சிருக்கலாமே, ஆனால் எதுக்கு எங்க பேர்ல நீ கடை ஆரம்பிக்க பார்த்த? நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி கடை நீங்க சுத்தி காமிச்சிருப்பீங்க. நிறைய பேர் இதை ஆட்டி போட்டு அவங்களும் தனியாக ஆரம்பிக்க பார்த்துருப்பாங்க. ஆனால் எல்லாம் ஊத்திக்கிட்டு தான் போயிருக்கும். ஏன்னா உங்க ஸ்பெஷல் உங்க சிஸ்டம் இல்லை, இந்த பேர் தான் மெக்டொனால்ட்ஸுங்கிற உங்க பேர் ஏதோ அமெரிக்காக்கே சொந்தமான பேர் மாதிரி இருக்கு. இது என் பேர் ரே கிராக்கு, கிராக்குன்னு பேர் வச்சா எவன் கடைக்கு வருவான்? மெக்டொனால்டுங்கிற இந்த பேர் தான் அழகு. ஸோ பணம் கொடுத்து அந்த பேரை தான் இவர் விலைக்கு வாங்கியிருக்காரு. அக்ரிமெண்ட் படி இனிமேல் இந்த பேரை இவங்களால யூஸ் பண்ண முடியாது. ஸோ இவங்க கடையுடைய பேரை இவங்க மாத்திக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு வயசான ஒருத்தர் அஞ்சு நாடுகள்ல ஐம்பது ஸ்டேட்ல ஆயிரத்தி அறுநூறு ரெஸ்டாரண்ட்ஸ் வேகமா ஆரம்பிச்சு வருஷம் எழுநூறு மில்லியன் டாலர்ஸ் வருவாய் வர மாதிரி எப்படி செஞ்சாரு? அதுக்கு ஒரு வார்த்தை தான், விடாமுயற்சின்னு சொல்லி இப்போ ரே ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு, மோட்டிவேஷனல் ஸ்பீச். இதுக்கப்புறம் இவருடைய விசிட்டிங் கார்டில் ரே கிராக் ஃபவுண்டர்னு போட்டுக்கிறாரு. இவர் தான் அந்த உண்மையான ரே. இவருடைய செக்ரட்டரி வளர்ந்து மெக்டானல்ட்ஸ் கார்பரேஷன்ல ஒரு பார்ட் ஓனரா மாறிட்டாங்க. நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்ண முதல் பெண்மணி இந்த செக்ரட்டரி தான். ரேக்கு அடுத்து ரேவுடைய அசோசியேட் சீனியர் சேர்மன் ஆகி நூத்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு மெக்டானல்ட்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணாரு. அந்த ஃபைனான்ஸ்காரர் மெக்டானல்ட்ஸ் உடைய முதல் பிரசிடென்ட் சிஇஓ ஆனார். ஆனா அதுக்கப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல ரே கூட ஏதோ சண்டை வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் மெக்டானல்ட்ஸை பத்தி அவர் பப்ளிக்ல பேசவே இல்லை. மறுபடியும் ரேவும் ஜோவானும் கல்யாணம் பண்ணி நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ரே சாகிற வரைக்குமே ஒன்னா இருந்தாங்க. Joanne one point five billion டாலர்ஸை salvation ஆர்மிங்கிற ஒரு சர்ச் அமைப்புக்கும் நூத்துக்கணக்கான மில்லியன்ஸை நேஷனல் பப்ளிக் ரேடியோக்கும் டொனேட் பண்ணாங்க. இப்போ மெக்டானல்ட்ஸ் தான் உலகத்திலே ஒன் ஆஃப் the பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி. டெய்லி ஒரு பர்சன்ட் மக்கள் தொகை மெக்டானல்ட்ஸ்ல தான் சாப்பிட்றாங்க. அந்த அண்ணன் தம்பியால பிசினஸ்ல ரொம்ப நாளைக்கு நிலைச்சிருக்க முடியல. ஹேண்ட் ஷேக் டீல் போடுறதுனால அதை நிரூபிக்கவும் முடியல இவங்களால. அதனால அந்த ஒரு பர்சன்ட் லாபமும் அவங்களுக்கு கிடைக்கல. அந்த ஒரு பர்சன்ட் லாபத்துடைய இப்போதைய மதிப்பு எவ்வளோனா வருஷம் வருஷம் நூறு மில்லியன் டாலர்ஸ். இதுக்கப்புறம் மெக்டானல்ட்ஸ் மில்க் ஷேக்ஸ்ல பழையபடி ஐஸ்கிரீமே கொண்டு வந்துட்டாங்க.